அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் பார்வையில் கண்கள் என்னும் தலைப்பில் சில செய்திகளை பகிர்ந்து வருகின்றேன். இன்று இயேசுவின் பார்வையில் இச்சை நிறைந்த கண்கள், இச்சை நிறைந்த பார்வை. கண்கள் என்பவை புலன்கள் மட்டுமல்ல, அவை மனித ஆளுமையை, மனித அற வாழ்வை தீர்மானிக்கின்ற உறுப்புகளாகவும் இருக்கின்றன. நம்முடைய பார்வை பல வகைப்படுகிறது. கண்கள் வழியாக இச்சை உள்ளே நுழைகிறது என்னும் செய்தியை விவிலியம் பல இடங்களில் நமக்கு தருகின்றது. எடுத்துக்காட்டாக இனிமை மிகு பாடல்கள் ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது இறைமொழியில் ஒரு செய்தியை நாம் வாசிக்கின்றோம். தலைவன் தலைவியை பார்த்து சொல்கின்றான், என்னிடமிருந்து உன் கண்களை திருப்பிக்கொள், அவை என்னை மயக்குகின்றன. நீ என்னை பார்க்காத, நீ என்னை பார்த்தா நான் மயங்கி விடுகிறேன், ஆகவே என்னை பார்க்காதே என்று சொல்கிறார் தலைவர். பாருங்க, தலைவியின் கண்கள் தலைவனை மயக்குகின்றன. கண்கள் வலிமையானவை. எனவே பெண்களின் கண்கள் ஆண்களை மயக்குகின்றன, ஆண்களின் கண்கள் பெண்களை மயக்குகின்றன. எனவே கண்களை பற்றி நாம் கவனமாக இருக்க வேண்டும். இச்சை நிறைந்த பார்வை என்னும் சொல்லாடல் சில முறை புதிய ஏற்பாட்டில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இயேசுவே அதை பயன்படுத்தினார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டில் நாம் வாசிக்கின்றோம், ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவரும் தம் உள்ளத்தில் ஏற்கனவே அவரோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்னும் திடுக்கிடுகின்ற ஒரு செய்தியை நாம் வாசிக்கிறோம். இந்த வாக்கியத்தை நாம் பலமுறை வாசித்ததுனால என்னமோ அது நமக்கு அதிக அதிர்ச்சியை தருவதில்லை. ஆனால் உண்மையிலே இது ஒரு அதிர்ச்சி நிறைந்த செய்தி. இயேசு ஒரு பார்வையை ஒரு செயலுக்கு இணைப்படுத்துகிறார், சமமாக்குகிறார். இச்சை நிறைந்த பார்வை இச்சை நிறைந்த ஒரு செயலுக்கு சமம் என்று இயேசு சொல்கிறார். எனவே கண்களை பற்றி கவனமாக இருங்கள். உங்கள் கண்கள் நலமாயிருந்தால் உடல் முழுவதும் ஒளியாயிருக்கும். உங்கள் கண்கள் கெட்டுப்போனால் உடல் முழுவதும் கெட்டுப்போகும். மத்தேயு ஆறு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் நாம் வாசிக்கின்றோம். எனவே கெட்டுப்போன கண்களுக்கு எடுத்துக்காட்டு இச்சை நிறைந்த கண்கள். ஆண்களை, பெண்களை, மனிதர்களை நாம் நோக்குகின்ற பொழுது, இச்சையோடு நாம் நோக்குகின்ற பொழுது நம்முடைய மனம் கெட்டு போகிறது, நம்முடைய ஆன்மா கெட்டு போகிறது. எனவே அவ்வாறு நீங்கள் நோக்காதீர்கள் என்று இயேசு சொல்கின்றார். எனவே நம்முடைய கண்களை நாம் இருளிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த இச்சை நிறைந்த பார்வையிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். எனவே இயேசுவிடமே நாம் மன்றாடலாம். இயேசுவே, என்னுடைய கண்களுக்கு ஒளி தாரும், எனக்கு நல்ல பார்வையை தாரும். ஆண்டவரே, நான் பார்வை பெற வேண்டும், நல்ல பார்வை பெற வேண்டும். என்னுடைய கண்களிலிருந்து இச்சையை அகற்றிவிட்டு பரிவின் பார்வையை தாரும். என்னுடைய கண்களில் அன்பை ஊற்றும், உம் இரத்தத்தால் என் கண்களை கழுவி அருளும் என்று இயேசுவிடமே நாம் மன்றாடி இந்த இச்சை நிறைந்த பார்வையை நம்முடைய கண்களிலிருந்து அகற்றுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.